Let the world hear his word.
என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். ஏசாயா 38வது அதிகாரம் 17வது வசனம். PTL club என்ற ஒரு கிறிஸ்தவ தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நடத்தியவர் போதகர் ஜிம் பேக்கர். அவருடைய சில நடத்தை கேடுகளினால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை பார்க்க ஜான் என்ற அவருடைய நண்பர் ஜெயிலுக்கு சென்றிருந்தார். ஜிம் அவரிடம், என்னுடைய சிறை வாழ்க்கை என் இருதயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று கூறினார். முதல் முறையாக என்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராகவும் என்னுடைய எஜமானராகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றார். ஜிம் தன்னுடைய குடும்பத்தை இழந்து போனார், ஊழியத்தை இழந்தார், அவரிடம் இருந்த அனைத்தையும் இழந்து போனார். ஜிம் தன்னை பார்க்க வந்தவரிடம், ஜான், இந்த சிறை வாழ்வை நான் தேவனின் நியாய தீர்ப்பாக நினைக்கவில்லை, தேவன் என் மேல் வைத்த அளவற்ற இரக்கமாகவே பார்க்கிறேன் என்றார். நான் போய்க் கொண்டிருந்த அதே பாதையில் தொடர்ந்து சென்றிருந்தால் என் வாழ்க்கை நரகத்தில் தான் போய் முடிந்திருக்கும் என்றார். மேலும் அவர், நான் இயேசுவை எப்பொழுதுமே நேசிக்கிறவனாகத்தான் இருந்தேன், ஆனால் அவரை என் எஜமானராக இருக்க அனுமதித்ததில்லை. என்னை போலத்தான் லட்சக்கணக்கான அமெரிக்கர்கள் இருக்கின்றனர் என்றார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்வின் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து அவரை விட்டு விலகினாலும் நம்மை அதிகம் நேசிக்கும் இயேசு கிறிஸ்து மீண்டும் ஒரு வாய்ப்பை தந்து நம்மை திருத்தி நம்மை நலமான வழியிலே நடத்த ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். பாவம் செய்து அவருடைய வழிகளில் இருந்து வழி தவறி போனவர்களை அவர் வேண்டாம் என்று வெறுத்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு மீண்டும் இரண்டாம் வாய்ப்பை தரும் தேவனாக அவர் இருக்கிறார். தாவீது உரியாவை கொன்று அவருடைய மனைவியாகிய பத்சேபாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டார். தேவனுக்கு பிரியமில்லாத இந்த காரியத்தை தாவீது செய்தபடியால் தேவன் அவரை உணர்த்த நாத்தான் தீர்க்கதரிசியை அவரிடம் அனுப்பினார். தாவீதின் விபச்சார பாவமும் கொலையும் தேவனால் அவருக்கு உணர்த்தப்பட்ட போது தாவீது மிகவும் மனம் வருந்தினார். தன் பாவங்களை மன்னிக்கும்படி தேவனிடம் மன்றாடினார். அவர் தேவனிடம் இரக்கத்திற்காக கெஞ்சியதால் தேவன் தாவீதை மன்னித்து புதிய வாழ்வை தந்தார். அவரை தன் இருதயத்துக்கு ஏற்றவராக கண்டார். அதன் பின்பு தாவீது இடராத செம்மையான வழியிலே நடந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தாலும் தேவன் நம்மை நியாயம் தீர்த்து ஒதுக்கி விடுகிறவர் அல்ல. மன்னித்து மீண்டும் ஒரு வாய்ப்பை தருகிறவர். அவருடைய அன்பை உதாசீனப்படுத்தாமல் அவரை சந்தோஷப்படுத்தும்படி வாழ்ந்தால் தேவன் நம்மில் மகிழுவார். நம்முடைய பழைய பாவங்களை திரும்பி பார்க்காமல் அவைகளை தம்முடைய முதுகுக்கு பின்பாக எறிந்து விடுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசுவை விட்டு பிரியாமல் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு அவைகளிலிருந்து மனம் திரும்பி மீண்டும் தைரியமாய் அவருடைய கிருபாசன தண்டை கிட்டிச் சேர்வோம். அப்பொழுது தேவன் நம்மை ஒதுக்கி தள்ளாமல் நம்மை அணைத்துக் கொள்ளுவார்.
God bless you. Have a good day.